மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது பரபரப்பாக சூடுபிடித்திருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிப்பு வந்தது, நம்ம எல்லாம் பார்த்தோம். அதற்கு அடுத்த நாளே மிகப்பெரிய எழுச்சியோடு ரெண்டு தரப்பிலும் வேலைகளை தொடங்கியிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி, இதுவரைக்கும் இந்தியா கூட்டணி ஒருங்கிணைந்து ஒரு நிகழ்ச்சியை, ஒரு ரேலியை உங்களால் அமைக்க முடியல அப்படிங்கிற குற்றச்சாட்டு கடந்த அந்த இந்தியா கூட்டணிக்கான அடிப்படை விஷயங்கள் ஆரம்பித்த காலத்திலிருந்து அங்கே ஒரு நாலு அஞ்சு இங்கே ரெண்டு ஏழு மாதங்களாக இருந்தது. அதை இன்றைக்கு நிவர்த்தி செய்திருக்கிறது. மும்பையில் நடைபெற்ற பாரத் ஜோடோ நியாய யாத்திரையினுடைய நிறைவு விழா. இந்தியா கூட்டணி அவர்கள் எந்த அளவிற்கு பலம் பெறுவதற்கான வாய்ப்புகளை செய்திருக்கிறார்கள், இந்த தேர்தலில் என்னென்ன பிரச்சாரங்களை முன்னெடுக்கப் போகிறார்கள் என்பதற்கான ஒரு நிகழ்வாக ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை மும்பையினுடைய வீதியில் அங்கே சிவாஜி பார்க்கில் இன்னைக்கு இந்தியா கூட்டணி செய்து காட்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் மோடி அவர் தன்னுடைய பழைய சகாக்களை கண்டெடுத்திருக்கிறார். தெலுங்கானால என்டிஏ கூட்டணி, என்டிஏக்கானது இல்லை, தெலுங்கானால என்டிஏ கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த மூன்று கட்சிகள் இணைந்து ஒரு மிகப்பெரிய மாநாட்டை அவர்களும் கூட்டியிருக்கிறார்கள். பாஜகவை எப்படி வீழ்த்த போகிறது இந்தியா கூட்டணி, என்னென்ன பிரச்சனைகளை அவர்கள் கையில் எடுக்க போகிறார்கள், குறிப்பாக எந்தெந்த இடங்களில் வேலை செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்கிறது. அதனுடைய உள்ள அர்த்தங்கள், உள்ளீடுகள், அரசியல் கணக்குகள் என பல விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பாரத் ஜோடோ நியாய யாத்ரா, பாரத் ஜோடோ யாத்ரா முதல் கட்டமாக நடந்தது. ரெண்டாம் கட்டமாக அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் போயிட்டு மணிப்பூரில் தொடங்கி இந்த பக்கம் வரைக்கும் வந்தாங்க. அது மகாராஷ்டிராவில் நிறைவடைந்திருக்கிறது. அதனுடைய நிறைவு கூட்டம் பலவிதமான பிரச்சனைகள் பேசப்பட்டிருக்கிறது. மோடி அரசை அகற்றுவது அப்படின்னா எப்படி அப்படிங்கிறதுக்கான செயல் திட்டத்தை கிட்டத்தட்ட வகுப்பதற்கான கடைசி கட்டத்தை நோக்கி இந்தியா கூட்டணி நகர்ந்து விட்டது. ஏன்னா நாள் இல்லை, இதை நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடியது பதினெட்டாம் தேதி, இருபதாம் தேதிக்குள்ள முதல் கட்ட தேர்தலுக்கான நாமினேஷன் வேட்புமனு தாக்கல் என்பது தொடங்கிவிடும். இன்னும் ரெண்டு நாட்கள் தான். இவங்க அதுக்கு மேலெல்லாம் டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்குது. எனவே அந்த கூட்டம் அப்படிங்கிறது அது மிகப்பெரிய கூட்டம், அது இந்தியா முழுக்க இருந்து வந்து கூடியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் வேற. ஆனால் அது ஒரு செய்தியை நேற்றைக்கு சொல்லியிருக்கிறது.
யார் யார் கிட்டத்தட்ட கூட்டணிக்குள்ள ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறாங்க, என்னென்ன மாநிலங்கள் அவர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நமக்கு உணர்த்தியது. இந்த முறை அவர்கள் என்னென்ன பிரச்சனைகள் எடுக்க போகிறார்கள் அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் வந்து கீ இஷ்யூஸை கையில் எடுக்க போகிறோம். முதல் விஷயம் அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையில்லா திண்டாட்டம். நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேர்தலில் சுமார் ஆறு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா இளம் வாக்காளர்கள், ஃபஸ்ட் டைம் யங் ஓட்டர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்குறோம். கடந்த தேர்தலில் அதே போல் இருந்தவர்கள் ஒரு ஆறு டு ஏழு பர்சன்ட் வச்சுக்கிட்டு அது வந்து கூட கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம சேர்க்கிறோம். இல்லை அதுக்கு முந்தின தேர்தல்னால் ஒரு மூன்று தேர்தல் நம்ம வச்சுக்கிட்டோன்னா, மூன்று தேர்தல் அல்லது அந்த கேப்பில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும், பதிமூணுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட்டு இளைஞர்களாக இருப்பார்கள். இந்த இளைஞர்களை குறிவைத்து இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான விஷயங்களை இவர்கள் எப்படி முன்னெடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பலவிதமான செயல் திட்டங்களை காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிறது, Rahul Gandhi அறிவித்திருக்கிறார். என்னென்ன மாதிரி இதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த போகிறோம் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை அவர்கள் செயல் திட்டங்களாக வாக்குறுதிகளாக பலதையும் கொடுத்துருக்கிறாங்க. இந்த இளைஞர்கள் அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்யவோம் அப்படிங்கிற இடம் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ வட இந்தியாவில் இவர்கள் கையில் எடுக்க வேண்டிய விஷயமாக போகக்கூடியது இந்த வேலையில்லா திண்டாட்டமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்ம இப்போ நடுவில் அக்னி பாத், அக்னி வீரன் இந்த ஸ்கீம் எல்லாம் வந்தபோது மிகப்பெரிய தன்னெழுச்சியான போராட்டம் நடந்தது. வட இந்தியாவில் ரயில்கள் ஓடல், அவ்வளவு போராட்டம். தொடர்ந்து வேலையில்லா திண்டாட்டத்துக்கு எதிராக இளைஞர்கள் தெருவுக்கு வந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு பிறகுதான் பாஜக அந்த திட்டத்தை நாங்கள் உடனடியாக செய்ய மாட்டோம், நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பின்வாங்குச்சு. இந்த ஒட்டுமொத்த பாஜகவினுடைய கடந்த பத்தாண்டு வரலாற்றை பார்க்கும் பொழுது ஒன்றரை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட ஒன்னே கால் டு ஒன்றரை ஆண்டு விவசாயிகள் டெல்லியில் போராடி மூன்று சட்டங்களை திரும்ப பெற வைத்தார்கள். அக்னி பார்த்து நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம்னு தான் அவங்க சொன்னாங்க, முழுசாக வாபஸ் வாங்கல அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இது தொடங்கி மாதங்களுக்குள்ளாகவே அரசு பின்வாங்கியது, மோடி அரசு அப்படின்னா அந்த இடம் இளைஞர்கள் கொந்தளித்து அரசுக்கு எதிராக இளைஞர்கள் அணி திரளும் பொழுது அது மிகப்பெரிய அபாயத்தை ஏற்படுத்தும் என்பது தெரிந்த காரணத்தினால்தான் அதில் கை வச்சிருக்கிறாங்க. அதே போல் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது குறிப்பாக ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன் இந்த ரெண்டுத்துக்கு பிறகு இன்னைக்கு வரைக்குமே இங்கே சிறு குறு நடுத்தர தொழில்கள் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு, பெரிய அளவுக்கு நஷ்டத்தை சந்திருக்கிறது. அந்த மாதிரியான பிரச்சனைகளை நாங்கள் கையில் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்திருக்கிறது. அதே போல் விவசாயிகளுடைய போராட்டம், இந்த விவசாயிகளுடைய போராட்டம் அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு பெரிய பெல்ட்டு, இப்போ உதாரணத்துக்கு ஹரியானாவில் முதலமைச்சரை மாற்றினார்கள். முதலமைச்சரை மாற்றியதற்கு பாஜக முதலமைச்சர் நம்ம பார்த்தோம். பிஜேபி எத்தனையோ மாநிலங்களில் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை கவுத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஹிமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சியை பிஜேபி கவிழ்க்கும்னு பார்த்துட்டு இருந்தா இந்த பக்கம் ஹரியானாவில் கவுந்துருச்சு. முதலமைச்சரே ராஜினாமா பண்ணிட்டாருங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் வேற எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி வேற ஒருத்தரை பாஜக முதலமைச்சராக்கி அவங்க ஒரு மாதிரி செட்டில் பண்ணாங்க. ஆனால் மோடி அவர்கள் அந்த ஸ்டேட்டுக்கு போய் அந்த முதலமைச்சர் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து ரெண்டு நாளில் முதலமைச்சர் பதவி விலகக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. மனோகர் லால் கட்டாரை பார்த்தோம். இதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஜேஜேபிங்கிற அந்த கூட்டணி கட்சி வெளியே போனது ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலும் விவசாயிகளை அவர் ஹேண்டில் பண்ண விதம் அப்படிங்கிறது, குறிப்பாக இப்போ இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டம்ங்கிறது ஹரியானா பெல்ட்டில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அது கிரவுண்ட் லெவலில் பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுவதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சமூக ரீதியாக வந்து அங்கே வந்து ஒரு கன்சிடரபிள் ப்ரொபோர்ஷனில் இருக்கக்கூடிய ஜாட் சமூக மக்களிடமும் கூட ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை இந்த எம்எஸ்பிக்கு எதிரான போராட்டத்தை அரசு கையாண்ட விதம் என்பது ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. சமீபத்தில் நம்முடைய ஜெக்தீப் தன்கர் அவர்கள் துணை குடியரசுத் தலைவர் இருக்கார், ராஜ்யசபாவில் சபாநாயகராக அவர் தானே இருக்கார், ராஜ்யசபாவில் மக்களவை மாநிலங்களவை தலைவராக. அவரை மாதிரி வெளியில் இவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, நூற்றம்பது பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க எம்பியில். வெளியே வந்து இவங்க என்ன பண்ணாங்க, போட்டி நாடாளுமன்றம் வெளியே நடத்தினாங்க. நமக்கு கடந்த காலத்தில் ஞாபகம் இருக்கும், போட்டி சட்டமன்றம்னுட்டு இங்கே அதிமுக ஆட்சி காலத்தில் நீக்கப்பட்ட திமுக எம்எல்ஏக்கெல்லாம் வெளியே வந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டவங்கெல்லாம் அவங்க போட்டியாக மாற்றி மாற்றி நடத்தினாங்க. துரைமுருகன் போன்றவர்களெல்லாம் அப்போ நடிச்சு காட்டினாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி நடத்தும்போது ஜக்தீப் தன்கரை போல ஒரு எம்பி அவர்கள் மெமிக் பண்ணுறாரு. நம்ம நம்ம அவரை மாதிரியே ஒருத்தவங்கள மாதிரி மெமிக்ரி பண்ணி பேசுவோம் இல்லையா, அப்படி பேசப்பட்டதற்கு இது என்னை மட்டும் அவமானப்படுத்தவில்லை, என்னுடைய சமூகத்தையே அவமானப்படுத்தி இருக்கிறார்கள், இது ஒரு மேட்டிமை வாதம் அப்படின்னு அதுக்குள்ள ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து ஜக்தீப் தன்கர் அவர்கள் துணை குடியரசுத் தலைவர் பேசினார். என்னுடைய சாதி ரீதியிலாக என்னை இழிவுபடுத்துவதற்காக இப்படி ஒரு அவங்க செஞ்சுட்டாங்க என்கிற ஒரு கூக்குரல் கேட்டது. நமக்கு அதுதான் நமக்கு வேதனையாக இருக்கக்கூடியது. என்ன அப்படின்னா, அவர் அப்படி பண்ணியிருந்தால் அதற்கு உங்களுக்கு கேட்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. ஆனால் அந்த நூற்றம்பது எம்பிக்கள் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணீங்களே, அப்போ அத்தனை சாதிகளுக்கும் நீங்கள் எதிரான நாங்கள் சொல்ல முடியுமா என்ன? பாஜக அரசு எதிராக செயல்படுதுன்னு ஒரு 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 பிளைனாக பிளேட்டண்ட்டாக பேச முடியுமாங்கிற கேள்வி இருக்குது. இதை விட்டுருங்க. விவசாயிகள் போராடி கொண்டு தெருவுக்கு வந்தார்களே, அன்றைக்கு உங்கள் சமூக மக்கள் அவர்களை இந்த அரசு என்ன மாதிரியான தடை செய்யத்தக்க ஆயுதங்கள் இது இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, கூட்டத்தை கலைக்கன்னு இருக்கக்கூடிய விஷயங்களை பெரிய பெரிய அல்ட்ராசானிக் இன்ஜெக்டர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நடத்தினப்ப அன்னைக்கு அந்த சமூகத்திற்காக நீங்கள் வந்து நின்றீர்களாங்கிற கேள்வி இருக்குது. எனவே இது மாதிரியான திசை திருப்பக்கூடிய பாஜகவினுடைய அரசியல் அப்படிங்கிறது எடுபடாது. ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் என்பது நமக்கு பஞ்சாப், ஹரியானா அந்த பகுதிகளில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. இந்த ரெண்டு ஸ்டேட்லேயுமே மிகப்பெரிய அடியை வாங்கி கொடுப்பதற்கான வழி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் அங்கே B J P is a non player, அது ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்குமாகத்தான் இருக்க போகிறது. ஹரியானாவில் அதனுடைய கிரவுண்ட் அப்படிங்கிறது ஹரியானாவில் அடுத்த வருடம் அப்படின்னு நினைக்கிறேன், இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் கழித்து அங்கே சட்டமன்றத்துக்கான தேர்தலெல்லாம் வர இருக்கிறது. அதை கருத்தில் கொண்டு தான் மாற்றினார்கள். பட் இந்த முறை ஹரியானாவில் அவங்களுக்கான அடி என்பது வருவதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. இந்த ஃபார்மர் ப்ரொடெஸ்ட் என்பது ஒரு அண்டர் கரண்டாக இந்தியா முழுக்க இன்னமும் இருக்கிறது. காரணம், இந்த விவசாயிகள் போராட்டம்னு ஒன்றரை ஆண்டுகளுங்கிறது போனாங்க இல்லையா, அவங்க பேரில் போடப்பட்ட வழக்குகளில் அரசு சொன்ன மாதிரி இன்னைக்கு வரைக்கும் வாபஸ் வாங்கலை. அதில் பல பேர் பல வழக்குகளுக்காக கோர்ட்டுகளுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் அவர்களை டார்ச்சர் செய்வதற்கான உளவியல் ரீதியான டார்ச்சராக இன்றைக்கு எல்லாம் மாறி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கொந்தளிப்பை விவசாய சமூகத்திடம் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு அண்டர் கரண்ட்டாக பெரிய லெவலில் இருக்கிறது. அவங்க அப்பப்போ திரும்ப திரும்ப அங்கே டெல்லிக்கு வருவதற்கான வழிகள் அடைக்கப்பட்டு விட்டதே தவிர அது ஒரு உணர்வாக இருக்கிறது. நான் சொன்ன இந்த நாட்டில் விவசாயிகள் அரசுக்கு எதிராக குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட விஷயங்களை கேட்டால் அது இந்த அரசுக்கே நாட்டுக்கே எதிரானது என்று தேசிய பாதுகாப்பு சட்டம் வரைக்கும் நீங்கள் பாய்ச்சுவீங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு அரசாங்கம் என்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் நாங்கள் கையில் எடுக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. கூடுதலாக சென்ட்ரல் ஏஜென்சிஸ் பீயிங் மிஸ்யூஸ்ட் அப்படிங்கிற இஷ்யூஸையும் கையில் எடுப்போம், பிரதானப்படுத்துவோம் அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் பேசப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் வச்சு அரெஸ்ட் அப்படிங்கிற பாயிண்ட்டு நம்ம பார்த்தோம். எலெக்ஷன் வந்த பிறகு மோடி கொஞ்சம் அடங்கிடுவார். அடங்கிடுவார்னா எதிர்கட்சிகளின் மீது அவங்கள வந்து மத்திய அமைப்புகளை ஏவி டார்ச்சர் செய்வதை விட்டு விடுவார் என்று நாம் நினைத்தோம். ஆனால் மோடி அப்படியெல்லாம் நடந்து கொள்ளவே மாட்டார் என்பதை இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார். இது பதினெட்டாம் தேதி டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு, ஏர் ஆகிட்டு இருக்கு. பதினெட்டாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடி ஏற்கனவே அவர் கோர்ட் வரைக்கும் போய் கோர்ட்டுக்கு அவங்க தான் வர வச்சாங்க. கோர்ட்டில் போய் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் கிடைத்த உடனே புதுசாக ஒரு சம்மன் கொடுத்து நீங்கள் மார்ச் மாதம் இருபத்தொன்னாம் தேதி வரணும். அப்புறம் வேற ஒரு கேஸில் டெல்லி லிக்கர் பாலிசி அந்த ஸ்கேம் கேஸில் ஒரு நாள் சம்மனு பதினெட்டாம் தேதியே நீங்கள் வரணும்னு அவருக்கு ஒரு சம்மன். இந்த முறை எது அப்படின்னா டெல்லியில் அங்கே ஜல் போர்டு, அங்கே வந்து இந்த குடிநீர் வழங்கக்கூடிய போர்டு இருக்கு இல்லையா, அதில் ஏதோ இது இருக்குது, முறைகேடு இருக்குன்னுட்டு அது சம்மந்தமாக விசாரணை. இவ்வளோ நாள் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கேஸில் தான் ஏழு சம்மன் எட்டு சம்மன் வந்துச்சு. இப்போ ஒன்பதாவது சம்மன் இஷ்யூ பண்ணிட்டாங்க. இது இல்லாமல் புதுசாக இன்னொரு கேஸ் எடுத்து அதுக்குள்ளே சம்மன் கொடுக்குது. தேர்தல் தேதி வந்த பிறகும் கூட நீங்கள் மாஞ்சி மாஞ்சி சம்மன் கொடுக்குறீங்க அப்படின்னா எந்த அளவிற்கு எதிர்கட்சி தலைவர்களை முடக்கி உள்ள தூக்கி வைக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இன்னொரு பக்கம் கவிதா கேசிஆர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இடி கஸ்டடி கேட்டிருக்கிறாங்க, விசாரணை போய் கொண்டிருக்கிறது. தெலங்கானாவில் அது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்கான சூழல் இருக்குது. இதில் ஃபன் என்ன அப்படின்னா கவிதா கேசிஆர் எலெக்ஷன்லேயே போட்டியிடலை, அவங்க இப்போ சிட்டிங் எம்பியாக இருக்கிறார்கள். தேர்தலிலேயே போட்டியிடுவதாக இல்லை அப்படிங்கிற மீடியா ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கும் போதே அவரை கைது செய்திருக்கிறார்கள் என்றால் நான் உங்கள் ஆட்டத்துக்கே வரலன்னு சொன்னால் கூட நீ கூட்டணிக்கு வா என்று மிரட்டுவதற்கான வேலையாக இது இருக்கிறதோ என்கிற ஒரு பார்வை இருக்கிறது. இப்போ இந்த இடம் கவிதா கேசிஆருடைய கைது என்பது எல்லா எதிர்கட்சிகளுக்கும் விடப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை அல்லது கூட்டணிக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்கிற எல்லாருக்குமான எச்சரிக்கை அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பிஜேபி கிட்டத்தட்ட சவுத் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அங்கே பெரிய லெவலில் அவர்களுக்கான ஹோல்டு என்பது இந்த முறை அடி வாங்குவதற்கான ஸ்பேஸ். கடந்த முறை எப்படி இருந்ததோ இந்த நூற்றி முப்பதில் இருபத்தெட்டு இருபத்தொம்பது சீட் வரைக்கும் வாங்கியிருந்தாங்க. அதில் இருபத்தி நாலு சீட்டுக்கு மேலே கர்நாடகாவிலிருந்து வந்திருந்தது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திரநாத்தை நம்ம எடுத்துக்கணும். தெலுங்கானாவில் ஒரு நாலு சீட் வரைக்கும் வந்திருக்கும் இருபத்தொம்போதில். மற்றபடி ஆந்திராலேயோ இல்லை இதிலெல்லாம் அவங்க கேரளாலாம் அவங்க ஹோல்டு அற்ற கட்சியாகத்தான் இருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் திரும்ப அதே கவுண்ட்டை வரவிடாமல் கர்நாடகாவில் மட்டும் காலி செய்தால் போய்விடும், ஒற்றை இலக்கத்திற்கு தென்னிந்தியாவில் வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு section of school of thought இருக்குது. ஒற்றை இலக்கம் இல்லைனாலும் டபுள் டிஜிட்டில் வந்தாலும் பதினஞ்சு சீட்டுக்குள்ளே சுருக்கிடலாம் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியது, அங்கே வந்து இப்போ சமீபத்தில் எடியூரப்பா மீது ஒரு மிகப்பெரிய வெளியில் சொல்ல, அதாவது பொது வெளியில் விவாதிக்கக்கூடிய தக்கதாக இல்லாத அளவுக்கு சின்ன குழந்தைக்கு பாலியல் ரீதியாக அவர் துன்புறுத்தல் கொடுத்தார் அப்படிங்கிற வன்கொடுமை வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. பட் இது எந்த அளவுக்கு கிரவுண்டில் எதிரொலிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எண்பது வயதில் இப்படி ஒருத்தர் மாற்றாரு, ஒரு மூத்த அரசியல் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய மோ மோசமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அஃப்கோர்ஸ் வழக்கினுடைய அது டியூ கோர்ஸ் அது நடக்கட்டும் அப்படின்னாலும் கூட, பட் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்ன மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க நிறைய ஸ்கீம்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க கிரவுண்டில். உதாரணத்துக்கு நமக்கு மாத உரிமை தொகை ஆயிரம் கொடுக்குறோம்னா அங்கே ரெண்டாயிரம் அப்படிங்கிறதுலேருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமே நாங்கள் கொண்டு வரோம்னுட்டு பல விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க. பட் அது ஓட்டா கன்வெர்ட் ஆகும்போது அல்லது பிஎம் ஃபேஸாக அவர்கள் யாரை முன்னிறுத்தப் போகிறார்கள் என்கிற இடமெல்லாம் முக்கியமானதாக இருக்கிறது. ஆந்திரா கிட்டத்தட்ட ஆந்திரா இந்த எலெக்ஷனும் சேர்ந்து வருது, சிஎம் எலெக்ஷனும் அவங்களுக்கு சேர்ந்து வருகிறது. அப்படி ஒரு சூழல் வரும்போது ஒய்எஸ் ஜெகனுக்கு இன்னமும் ஒரு எட்ஜ் இருப்பதாக ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்குது. பட் எதிர்பக்கம் பார்த்தாங்க அப்படின்னா ஒய்எஸ் ஜெகனுக்கு எதிராக காங்கிரஸ் இருக்கிறது. அதே போல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மோடி அவர்கள் கூட்டியிருக்கக்கூடிய கூட்டம் மூன்று கட்சி கூட்டம், அவரோட கூட்டணிக்காக சந்திரபாபு நாயுடு அவர் இருக்கிறார் தெலுங்கு தேசம் பார்ட்டி. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனசேனாவினுடைய பவன் கல்யாண், இவங்க மூணு பேரும் ஒன்றா ஒரே ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகிருக்கிறது நம்ம பார்க்குறோம். இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னாலும் கூட சந்திரபாபு நாயுடு என்டிஏ கூட்டணியை பொறுத்தவரை மோடிக்கும் முன்பாக என்டிஏவினுடைய கன்வீனராக இருந்தவர், அதனுடைய அந்த ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தவர் சந்திரபாபு நாயுடு. அவ்வளோ பழைய பார்ட்னராக பாஜக இருந்தவர் இப்போ மறுபடியும் சேர்ந்திருக்கிறார். பட் அவருடைய கைது அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தும்னு ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருந்துச்சு. பட் போய் பெயில் எடுத்துகிட்டு திரும்ப வந்துட்டார் அப்படின்னும் போது ஒய்எஸ் ஜெகன்மோகனுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டுமா அல்லது மோடி ரெண்டு பேரையும் பகல் செய்ய வேண்டான்னுட்டு, ஏன்னா உள்ளூர் போலீஸை விட இடிசிபிஐனுடைய அந்த விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதல் பிரச்சனைக்குரியதுன்னு அவங்க போய் அங்கே கூட்டணி சேர்ந்துட்டாங்க. அவர்கள் மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். கூட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அடுத்த கட்டமாக நகரப்போகிறது ரொம்ப முக்கியம். தெலங்கானாவில் இப்போ தான் புதிதாக காங்கிரஸ் ஆட்சி அமைத்திருக்கிறது. ரேவந்த் அவர்களுடைய தலைமையிலான அரசு அவங்க பல வேலைகளை பார்க்குறாங்க. இப்போ இதுலேயே கூட ஒரு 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 ஆஸ்பெக்ட் என்ன சொல்லப்படுதுன்னா, கேசிஆரோட பொண்ணு கவிதா கேசிஆரை கைது பண்ணால் அது வந்து ஒரு அனுதாபாலையாக மாற வாய்ப்பு இருக்கிறது. அப்படி மாறுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டு போயிடும். ஆக மொத்தம் காங்கிரஸ் அங்கே ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு சீட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பிஜேபிக்கு வரலனாலும் காங்கிரஸ் விழாமல் போனாலும் ஓகே தானேன்னு ஒரு அப்படின்னு ஒரு ஒரு ஆங்கிள் இருக்கும்னு சில ஹேஷியங்கள் பேசப்படுகிறது. இதில் எங்கே நம்ம பார்க்கணும் அப்படின்னா, கவிதா கேசிஆரை காங்கிரஸ் கைது செய்திருந்தால் அது காங்கிரஸுக்கு எதிரான ஓட்டாகவும் மாறி கே கேசிஆருக்கு விழ வாய்ப்பு இருக்கு. ஆனால் கைது செய்தது பிஜேபி. அப்படி இருக்கும் பொழுது அந்த வாக்குகள் அப்படியே இவங்களுக்கும் எதிராக மாறுவதற்கான ஸ்பேஸ் இருக்கிறதான் இருக்கு. அதே போல் இப்போ கேசிஆரும் எதிர்க்க வேண்டியது பிஜேபிங்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. இது வந்து பிஜேபி செய்த ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக்காக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இங்கே போய் சந்திரபாபு நாயுடோட அவர் வந்து எதிர்த்து சேர்ந்து கூட்டணி வச்சாரு. ஜெகன்மோகன் பிஜேபி கடுமையாக சாடி வாக்கு கேட்க போகிறார். கவிதா கேசிஆரை கைது பண்ணியாச்சு. இப்போ அவருக்கு எதிராக, யாருக்கு, மோடிக்கு எதிராக கேசிஆர் களமாட போகிறார். அங்கே போய் நவீன் பட்நாயக் கூட ஒரிஷாவில் கூட்டணி அப்படிங்கிறது வருது. ஒடிஷாவில் கூட்டணி வந்த பிறகு இப்போ இவங்க இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சிக்கான இடம் என்பது இப்போ ஆட்டோமேட்டிக்காக காங்கிரஸுக்கு போகிறது. நிதிஷ்குமாரோட சேர்ந்து சேர்ந்து கட்சி எப்படி அழிச்சாங்களோ, சிவசேனாவோட சேர்ந்து சேர்ந்து கட்சி எப்படி அழிச்சாங்களோ, அந்த இடத்துக்கு இன்னைக்கு நவீன் பட்நாயக்கோட கட்சி மாட்டியிருக்கிறது. அவர் ஆறாவது முறையாக ஒரு வேளை முதலமைச்சர் ஆகலாம், ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்னங்கிறதெல்லாம் நம்ம கிரவுண்டில் ரிப்போர்ட்ஸில் வரணும் வைங்க. ஆனால் பிஜேபி கூட சேர்ந்து தன்னுடைய கட்சியை அவர்கள் காவு கொடுக்க போகிறார்களோ அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டும் இருக்கிறது. ஜார்க்கண்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்கே டு the greater extent வந்து மிக வலுவாக, ஏன்னா அவங்களுடைய முதலமைச்சர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார், புதிய முதலமைச்சர் வந்திருக்கிறார். அதை தாண்டி அங்கே வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் அலையன்ஸுங்கிறது டு அன் கிரேட்டர் எக்ஸ்டென்ட் இன்டாக்டாக இருக்கிறது. இதை தாண்டி இந்த பக்கம் போனால் பீகார் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் இந்த தேர்தலில் பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு தேஜஸ்வி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது அவங்களுக்கு பலமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தாலும் கூட மேற்கு வங்கம் அப்படிங்கிறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டராக இருக்க போகிறது. மமதா பானர்ஜி தனியாக களம் காண்கிறார். அவங்களுடைய விஷயம் என்ன அப்படின்னா, பிஜேபி கடந்த முறை அங்கே இருபத்தஞ்சு சீட் வரைக்கும் இப்போ பதினெட்டு வாங்கினாங்க, அது இருபத்தஞ்சு வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. அதை கட் பண்ணிட்டாங்க அல்லது அந்த பதினெட்டுலேயே சுருக்கிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய மாற்றத்தை பிஜேபியினுடைய டோட்டல் டேலிக்கு ஏற்படுத்த போகிறது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் சந்தேஷ்கலி இன்சிடென்ட் பெரிய அளவுக்கு அங்கே பேசப்படுகிறது. மமதா கட்சிக்கு எதிராக பல விஷயங்கள் ஏவப்படுகிறது. அங்கே இந்தியா கூட்டணி கிடையாது அப்படின்னாலும் அவங்களுடைய ரோலு ஒன்று நம்ம பீகார்னு பார்க்குறோம், இன்னொன்று மேற்கு வங்கம், மூணாவது மகாராஷ்டிரா. இந்த மூன்று ஸ்டேட்டு தான் பிஜேபிக்கான வாய்ப்பை தடுக்க போவதாக மாறப்போகிறது. மகாராஷ்டிரா, ராகுல் மகாராஷ்டிராவில் தான் தன்னுடைய பாரத் ஜோடோ யாத்திராவை நிறைவு செய்திருக்கிறார். அங்கிருந்து தான் இந்தியா கூட்டணியினுடைய சவால் என்பது, மோடி அரசுக்கு எதிரான இந்த சவால் என்பது தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். மகாராஷ்டிராவில் அவர்கள் அலையன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபைனல் இதை நோக்கி வந்துருச்சு, ஃபார்மிடபிள் அலையன்ஸாக. ஆனால் சீட் ஷேர் கவுண்ட்ஸ் அப்படிங்கிறது முடிவாயிடும். இன்னைக்கு ராகுல் போய் அங்கேயே இருக்கிறார் அப்படின்னும் போது ஒன்று ரெண்டு நாட்களுக்குள்ளாக அது முழுக்க முழுக்க முற்று பெற்று ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா உத்தவ் தாக்கரே அது ஒரு பாதி கட்சி தான், அதே போல் சரத்பவார் அதுவும் பாதி கட்சி தான், காங்கிரஸ் அசோக் சவான்லாம் போன பிறகு மீதி இருக்கிறது ஒரு பாதி கட்சி தான். மூன்று அரை மூணு வெவ்வேறு கட்சிகளுடைய ஃபேக்ஷன்ஸ் சேர்ந்து கூட்டணி அமைக்கும் பொழுது பட் ஸ்டில் கிரவுண்டில் அவங்க அதை என்னவா ஹோல்டு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இவர்கள் மூன்று பேருமே நாங்கள் ஏமாற்றப்பட்டோம், நாங்கள் துரோகம் செய்யப்பட்டோம், நாங்கள் வஞ்சகத்தால் வீழ்த்தப்பட்டோம் அப்படிங்கிற விஷயங்களை எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அது கிரவுண்டில், ஏன்னா அது முடிஞ்சு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்குள்ளே மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்றத்துக்கும் தேர்தல் வருது. ஆனால் அவங்க பாவங்க ஒரே ஒரு ஓட்டை போட்டுட்டு உத்தவ் தாக்கரேவை சிஎம்ஐ ஒரே ஓட்டில் கடந்த முறை தமிழ்நாட்டில் அது நடந்தது. ஒரு ஓட்டு போட்டோம் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க, ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தார், சசிகலா ஆக வேண்டியது அப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, எடப்பாடி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஆக மொத்தம் மூணு பேர் இருந்தாங்களா. இதே மாதிரி அவங்க ஒரு ஓட்டு போட்டாங்க. உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக இருந்தார், பிறகு தேவேந்திர ஃபட்னாவிஸ் முதலமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க போய் அவங்க வந்து மறுபடியும் உத்தவ் தாக்கரே இருந்து மறுபடியும் ஏக்நாத் ஷிண்டேட்டை வந்து சேர்ந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இவ்வளவு குழப்பமான ஒரு கிச்சடியாக ஒரு ஓட்டுக்கு நான்கு பேர் முதலமைச்சராக பதவி ஏற்று அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ அது வந்து மக்களிடையே ஒரு அயற்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது அதுக்குமான ப்ரியர் எலெக்ஷனாக பார்க்குறாங்கன்னும் போது உள்ள பல விஷயங்கள் விளையாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பட் ஸ்டில் யார் யார் பவர்னு இன்னும் இங்கே இருக்கக்கூடிய யாருமே நான் தான் கட்சி நான் தான் கட்சின்னு கிளைம் பண்ணுற எல்லாருக்கும் அவங்க யாருன்னு நிரூபிக்கக்கூடிய இடமாக இது இருக்கிறது. ஒரு ஓட்டுக்கு நாலு முதலமைச்சரை பார்த்ததனுடைய விளைவு என்னவாக போகிறது அப்படிங்கிறத மகாராஷ்டிரா இன்றைக்கு பேசியிருக்கிறது. ஸோ பல கருத்து கணிப்புகள் அதெல்லாம் கிரவுண்டில் பேசப்பட்டாலும் கூட அண்டர் கரண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போதுமே மக்களிடம் ஒரு சில உணர்வுகள் போயிட்டு இருக்கும். அதை வந்து வெளிப்படுத்தவே படுத்த மாட்டார்கள். ஆனால் அது வெளிப்படும் போது வெளிப்படும் அப்படிங்கிறது தான் கடந்த காலத்தில் இந்தியா ஷைனிங் கேம்பெயின் அப்படின்னு வாஜ்பாய் இருந்தபோது அவருக்கு ஆதரவாக பிரமோத் மகாஜன் அவர்கள் முன்னெடுத்த மிகப்பெரிய ஒரு கேம்பெயின் என்பது இங்கே எடுபடாமல் போனது. முதலமைச்சர் வேட்பாளரே இல்லாமலும் கூட ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டினாங்க. இப்போ நம்ம பேசுனதில் குறிப்பிடப்படாதது ஹிந்தி பெல்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம். குறிப்பாக உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வடகிழக்கு, அது தனி. வடகிழக்கிலேயே கூட இன்னமும் மணிப்பூருக்கு பிரதமர் போல அவர் ஆனால் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காருங்கிறதெல்லாம் ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் அசாம் போன்ற இடங்கள் வந்து கொஞ்சம் விதிவிலக்காக இருக்கலாம். பட் அது இன்னமும் கூட அந்த சுச்சுவேஷனுங்கிறது அங்கே இம்பேக்ட் ஆக வாய்ப்பு இருக்கிறது. இங்கே நம்ம பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் இந்தியா, குறிப்பாக பீமார் ஸ்டேட்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த பகுதிகள் இமாச்சலோ ஒரு உத்தரகாண்டோ அதே போல் உத்தரப்பிரதேஷோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைனிங் ஃபேக்டராக, டிசைனிங் ஃபேக்டர்னா பிஜேபிக்கு ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கக்கூடிய ரீஜன். இங்கே எந்த அளவிற்கு இந்தியா கூட்டணி வாக்குகளை வாங்குகிறது அல்லது சீட்ஸை குறை, கடந்த முறை அவர்கள் வாங்கியதிலிருந்து ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு குறைத்தால் கூட ஒரு ஆறு மாநிலங்களில் அவர்களுடைய அந்த டேலியை, நேஷனல் டேலியை காலி பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பட் அதற்கான வேலைகளை அவர்கள் இப்போது தான் தொடங்கி இருக்கிறார்கள். அது அப்படியே டியூ கோர்ஸ் ஆஃப் டைமில் போகும் அப்படிங்கிறாங்க. டைம் இல்லை, முடிகிற கட்டத்தை நோக்கி வந்துட்டோம். ஸோ எப்படி இதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜி சமைக்கிறாங்க, சீட் ஷேர்ஸை முடிக்கிறாங்க, இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்குள் த்ரூ அவுட் இந்தியா அவங்க அதை நோக்கி ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தகுந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம இமீடியட்டாக அப்டேட்ஸ் கொடுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.